விஜய் டிவியே அப்படியே கைமாறுதுன்ற மாதிரி தகவல் இல்லை. விஜய் டிவியில் இருக்கிற ஒரு சில பிராண்ட் இருக்கு இல்லையா, இந்த கலக்கப்போவது யார், இந்த குக் வித் கோமாளி, இந்த மாதிரி பிராண்டை வந்து கலர்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து உலாவிட்டு இருக்கு.
Cook with Comali
இப்போ எல்லா தலைப்பும் எடுத்துட்டாருமா, ஒரு தலைப்பு கூட இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா குடும்பத்தையும் எல்லா குடும்பத்துக்குள்ளே எல்லாம் போயிட்டு முன்னாள் இசையமைப்பாளர் எடுத்துட்டா, முன்னாள் பாடலாசிரியர் எடுத்துட்டா, முன்னாள் வந்து காதலர்கள், இந்நாள் காதலர்கள், கணவன் மனைவி, மாமியார் மருமக, இப்படி அவர் எடுக்காத சப்ஜெக்டே கிடையாது. எல்லாமே எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ரெண்டு குரூப்பை உட்கார வச்சு அவரால் முடிஞ்ச வரைக்கும் கேட்டால் புதுசாக கூட ஆளை தேட முடியல, வந்தவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, வந்தவங்களே கேட்டால் கெஸ்ட்டுகள் வந்தவங்க வந்தால் கூட பரவாயில்ல, அங்கே வரக்கூடிய அந்த வியூவர்ஸ் இருக்காங்களே, அந்த பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்தவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க எல்லா தலைப்புக்கும்.
பேசுறவங்களே.
அப்போ என்ன அர்த்தம்? ஸோ முடிச்சிட்டாரு. கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, அப்பாஸ் பண்ணது இந்த ஹார்பிக் விளம்பரத்தில் வந்து ட்ரைனேஜை வந்து வாஷ் பண்ணுற மாதிரி. ஏன்னா இது எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா இவ்வளோ பெரிய வந்து ஒரு ஹீரோன்னு கேட்டால் நம்ம.
Fine Time Cine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு che guevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், நலமா இருக்குமா?
பிரபல தொலைக்காட்சியான விஜய் டிவி வந்து இப்போ கை மாத்த போறேன் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு இல்லையா? அதனால பிரபல தொகுப்பாளர்கள் எல்லாமே
அப்படி ஒன்றும் இல்லைம்மா. அதாவது கைமாற்ற போகிறான்னு கிடையாது. விஜய் டிவி இருக்குது, அதில் இருக்கிற சில நிகழ்ச்சிகள் வந்து கலர்ஸ்ன்ற இன்னொரு சேனலுக்கு வந்து மாற போகிறதா ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு தகவல் வந்து மீடியாக்களில் பரவலாக இருக்குது, அவ்வளோதான்.
தகவல் வெளியே.
அப்படி ஒரு தகவல் பரவுது, இன்னும் அதை டிக்ளேர் பண்ணவே இல்லை. விஜய் டிவியே அப்படியே கைமாறுதுன்ற மாதிரி தகவல் இல்லை. விஜய் டிவியில் இருக்கிற ஒரு சில பிராண்ட் இருக்கு இல்லையா, இந்த கலக்கப்போவது யார், இந்த குக் வித் கோமாளி, இந்த மாதிரி பிராண்டை வந்து கலர்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து உலாவிட்டு இருக்கு.
குக்கு வித் கோமாளி
அதை வந்து மறுக்கிற, இது வரைக்கும் மறுக்கிற நடவடிக்கை எதுவுமே வந்து விஜய் டிவி தரப்பில் பண்ணல. ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லை அது
இல்ல மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசினனாலதான் நீயா நானா கோபிநாத்தையே தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் இருக்கு.
அப்படிலாம் இல்லை. ஒரு நெருக்கடி வந்தது உண்மை, நெருக்கடி வந்தது உண்மை. என்னை கேட்டால் அப்படி நான் என்னோட அசம்ஷன் இது, தூக்க போகிறாங்கன்றது கிடையாது. நேரா கோபியும் எவ்வளோ நாளைக்கு தான் அந்த கோட்டுங்களை வந்து ஒரு 4 கோட்டை மாற்றி மாற்றி தோச்சி தோச்சி அதையே போட்டுருப்பார். நீங்களே சொல்லுங்கள். நான் சொல்கிறது என்ன கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். நீயா நானா கோபி எவ்வளோ கண்டென்ட் தான் எடுத்து பேச முடியும்?
இல்ல மக்கள் பிரச்சனையை முன் வைக்கிறாங்க இல்லையா?
மக்கள் அதுதாம்மா இப்போ நல்லா புரிஞ்சுங்க, கரெக்டாக நீங்கள் கேட்டீங்க பாருங்கள். ஏற்கனவே எல்லா தலைப்புலையும் அவர் முடிச்சிட்டார். யார்?
Gopinath முடிச்சிட்டாரு.
ஒரு தடவை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து கேட்டால் ரீ ரவுண்ட் கூட போயிட்டார், முடிச்சிட்டார். இப்போ வேற என்ன கண்டென்ட் வச்சு என்ன தலைப்பு வச்சு அவர் வந்து நிகழ்ச்சி நடத்த முடியும்? அப்போ கரண்ட் மேட்டர் வச்சு தானே பண்ண முடியும். அப்போ கரண்ட் மேட்டரை தான் அந்த மும்மொழி கொள்கையை எடுத்தாங்க. அதை வந்து விடணும்ல.
ஸோ அதுக்கு வந்து பிரேக் பண்ண உடனே கேட்டால் அப்போ அது அடுத்தது வேறு என்ன பண்ணுவார் அவர்? இப்போ எல்லா தலைப்பும் எடுத்துட்டாருமா, ஒரு தலைப்பு கூட இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா குடும்பத்தையும் எல்லா குடும்பத்துக்குள்ளே எல்லாம் போயிட்டு முன்னாள் இசையமைப்பாளர் எடுத்துட்டா, முன்னாள் பாடலாசிரியர் எடுத்துட்டா, முன்னாள் வந்து காதலர்கள், இந்நாள் காதலர்கள், கணவன் மனைவி, மாமியார் மருமக, இப்படி அவர் எடுக்காத சப்ஜெக்டே கிடையாது. எல்லாமே எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ரெண்டு குரூப்பை உட்கார வச்சு அவரால் முடிஞ்ச வரைக்கும் கேட்டால் புதுசாக கூட ஆளை தேட முடியல, வந்தவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, வந்தவங்களே கேட்டால் கெஸ்ட்டுகள் வந்தவங்க வந்தால் கூட பரவாயில்ல, அங்கே வரக்கூடிய அந்த வீவர்ஸ் இருக்காங்களே, அந்த பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்தவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க எல்லா தலைப்புக்கும்.
பேசுறவங்களே
அப்போ என்ன அர்த்தம்? ஸோ முடிச்சிட்டாரு. அப்போ முடித்த பிறகு ஒன்று இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும், அந்த நீயா நானா நிகழ்ச்சியை மாற்றி அமைக்கணும், அல்லது கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்கணும். ஃப்ரீடம் கொடுத்தாங்கன்னா இறங்கி அடிப்பார் கோபி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நியூ கண்டென்ட் வந்து எடுத்து பேச முடியும், எல்லாமே பண்ண முடியும், அவ்வளோ திறமைசாலி.
டாபிக்
இந்த சைடில் தவெக தொண்டர்களையும், இந்த சைடில் டிஎம்கே இளைஞர்களையும், இந்த சைடில் வந்து தவெக இளைஞர்களையும் உட்கார வச்சு கூட அவரால் பண்ண முடியும்.
ஃப்ரீடம் கொடுக்க மாட்டாங்க.
ஃப்ரீடம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அனுபவம் வந்து மிகுந்த நபராயிட்டார் கோபி. ஆனால் அவருக்கு கேட்டால் அங்கே அந்த பிளாட்ஃபார்மில் இனி அவரால் பயணிக்க முடியாது. எங்கே அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து இனி அவரால் பயணிக்க முடியாது. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியை நிறுத்துகிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போ இனிமேல் அவர் என்ன பண்ணுவார்? கெஸ்டாக போய் உட்கார முடியும். கலக்க போகுது யாரில் ஏற்கனவே அப்படியே உட்கார வச்சுட்டாங்க,
ஆமா, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில
அப்படியே உட்கார வச்சாங்க. இன்னும் அவர் வந்து அந்த குக்கு வித் கோமாளியில் வந்து போயிட்டு வந்து கேட்டினா வந்து கோஸ் பொரியல் பண்ணல அவர். யார்?
Gopinath
கோபி. இன்னும் அதை கூட பண்ணுவானுங்க இன்னும் கொஞ்சம் விட்டா. நிஜமாதான் யாரை எங்கே எப்படி பயன்படுத்தணும் கூட தெரியாத ஒரு நிகழ்ச்சின்னா அந்த ஒருங்கிணைப்பாளங்க அவங்க தான். இந்த விஜய் டிவியில் இருக்கிறாங்களே அந்த மேனேஜிங்
டீம்
டீம் இருக்குல்ல, அந்த டீம்ஸ் தான் சொல்கிறேன். யாருன்னா அது எனக்கு ஒன்றும் யாரும் பெருசாக எனக்கு பேர் தெரியாது. இன்னும் அது ஒன்று தான் பண்ணவே இல்லை. நீயா கோபியை கொண்டு போயிட்டு அங்கே கோஸ் பொரியல் செய்ய விடலை, அதுதான் செய்யலை. இல்லை அந்த இருக்கிற தாமுவை கொண்டு வந்துட்டு இங்கே நீயா நானா நிகழ்ச்சி நடத்த விடலை. அவர் ஆங்கரை போட்டிருக்கணும் நீயா நானா நிகழ்ச்சிக்கு தாமுவை. ஸோ காரணம் என்ன, அங்கே மொத்தமே வந்து எல்லாமே புளிச்ச மாவாயிடுச்சு டோட்டலாகவே. அப்போது ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது பண்ணணும், புதுசாக ஏதாவது சிந்திக்கணும். எப்படி வந்து கலக்கப்போவது யாருன்ற நிகழ்ச்சியை வந்து யாருடைய மூளையில் உதிச்சதோ, அதே மாதிரி வந்து நீயா நானான்ற அந்த டாக் ஷோ வந்து யார் மூளையில் உதிச்சதோ, அதே மற்ற நிகழ்ச்சிகள் இருக்கட்டும், அது வந்து கேட்டால் பிக் பாஸாக இருக்கட்டும், எல்லா நிகழ்ச்சியுமே யார் வந்து ஆரம்ப புள்ளியாக இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட போய் கேட்டு மறுபடியும் அது வேற எல்லாம் இல்லை புதுசாக வந்து திங்க் பண்ணுறவங்களா இருக்கணும். இல்லை வரவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருந்தால் எப்படிமா?
டீம்
கலக்கப்போவது யார் ஏற்கனவே வந்து கலக்கப்போவது யாரில் யார் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்களோ அவங்களே மறுபடியும் மறுபடியும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அவங்களுக்கு கொண்டு வந்து ஜட்ஜாக வந்து உட்காருங்க. இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. புது டீம் இல்லை, யங் பிளட் அங்கே எதுவுமே இல்லை.
அதனால் அது வந்து அவங்க மொத்தம் பிராண்டுங்க விழுந்துடுச்சு. விழுந்த பிராண்டாக அவங்க டேக் ஓவர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்படிதானே செய்வோம். வீட்டில் பழைய காயலங்கரில் ஒரு பொருள் இருந்தால் என்ன செய்வோம்? வீட்டில் ஒரு யூஸ் ஆகாத பொருளை என்ன செய்வோம்? குப்பையில் போட மாட்டோம்.
மாத்திட்டு வேற பொருள்.
சரி, அது வந்த வரைக்கும் வரட்டும்னு சொல்லிட்டு என்ன செய்யணும் கேட்டால், ரோட்டில் போகிறவங்க வந்து அந்த காயலாங்கடைக்காரர்கிட்ட போடுவோம்ல, தூக்கி குப்பையில் போட மாட்டோம். அந்த மாதிரி இப்போ அந்த நிலையில் இருக்குது. அதை யாரோ ஒருத்தர் வாங்கிக்கிறேன்றாங்க. வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல அந்த பொருளை. ஸோ எல்லாருமே வந்து இருக்கப்பட்டவங்க தூக்கி வீச வேண்டாம்னு சொல்லி தூக்கி வீசக்கூடிய பொருள் வந்து அது இல்லாதவர்களுக்கு பொக்கிஷம், கரெக்டா? அந்த மாதிரி என்ன இவங்க வந்து வேணான்னு தூக்கி போடுற ஒன்று, அவங்க அதை வந்து பொக்கிஷமாக வந்து வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. அது வந்தால் தான் தெரியும்.
90ஸ்ல வந்து சாக்லேட் பாயா வலம் வந்தவர் தான் அப்பாஸ் அவர்கள்.
ம்
இப்ப சமீப காலமா திரையுலகத்துல விட்டு விலகி தான் இருக்காரு. இப்ப திருப்பியும் தமிழ்ல ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற தகவல்லாம் இருக்கு சார்.
ம்
ஸோ 50 வயசுக்கு அப்புறம் மறுபடியும் எந்த மாதிரியான கேரக்டர்ல நடிப்பாரு?
அப்பாஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் நல்லா வந்திருக்கணும். ஒரு 3 தப்பு பண்ணார் அப்பாஸ். 3 தப்புனா பெரிய குற்றம்லாம் கிடையாது. ப்ரொஃபஷனல் லைஃப்பில் அவங்களுக்கு தெரியாமையே வந்து ஒரு சில தப்பு பண்ணிடுவாங்க. காதலர் தினத்துக்கு பிறகு வந்து உண்மையிலேயே அவர் வந்து ஒரு நீண்ட காலம் இருந்திருக்கணும், ஒரு ஹீரோவாக இருந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவர் 3 தப்பு பண்ணார். முதல் தப்புன்னு கேட்டால், படையப்பாவில் வந்து ஒரு ரோல், முக்கியமான ரோலு. அதில் அந்த ரோலில் வந்து விஜய் கிட்டேருந்து ஆரம்பித்து பலரையும் அப்ரோச் பண்ணுறாங்க. KS Ravikumar வந்து அந்த அப்பாஸ் நடித்த அந்த ரோலுக்கு வந்து பலரும் அப்ரோச் பண்ணும்போது கேட்டிங்கன்னா, இல்லை ரொம்ப ரோல் வெயிட் இல்லை அந்த படத்தில் வந்து கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த நாசர் பேச்சை கேட்டால் அந்த ரஜினிகாந்தோட மகளை வந்து கடத்துகிற மாதிரி தானே இருக்கும்.
ம் ம்
விஜயகுமார் மகள் இருக்காங்கல்ல, அவங்க ஸ்ரீதேவி, அவங்கள அது வந்து ஒரு அவ்வளோ டம்மி கேரக்டர் தான் அது. அதில் வந்து கேட்டிங்கன்னா பலரையும் அப்ரோச் பண்ணுறாங்க. விஜயே முதல்ல அப்ரோச் பண்ணுறாங்க, ஒரு ரோல் இருக்குது பண்ணுறீங்கன்னு. இல்லை முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த கேரக்டரில் ஒன்றும் வெயிட் கிடையாது. அந்த கேரக்டரில் வந்து அவரை வந்து நடிக்க வச்சாங்க. ஒரு சண்டை போடக்கூடிய சீனில் வந்து ரஜினி வந்து சண்டை போடுவார். ரஜினியோட பாடியை பார்த்து வாவ் அப்படின்லாம் சொல்லுவார் அப்பாஸ். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து ஒரு டம்மியான ஒரு கேரக்டர் ஒன்று. செகண்ட் வந்து என்னென்னா, ஒரு நெகட்டிவ் கேரக்டர்னு தெரிஞ்சிருந்தோம். திருட்டு பயலேன்னு ஒரு படத்தில் வந்து நெகட்டிவ் கேரக்டர் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த கேரக்டரை அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். மாளவிகா வந்து பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஒரு வில்லன் கேரக்டர், கிட்டத்தட்ட வில்லன் தான் அது, அப்படி அதை போடுற.
வில்லன்.
ஸோ ஒரு நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டரை வந்து சூஸ் பண்ணாருன்றது ஒரு கேள்வி. அது வந்து ரெண்டு. மூணாவதாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, அப்பாஸ் பண்ணது இந்த ஹார்பிக் விளம்பரத்தில் வந்து ட்ரைனேஜை வந்து வாஷ் பண்ணுற மாதிரி. ஏன்னா இது எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா இவ்வளோ பெரிய வந்து ஒரு ஹீரோன்னு கேட்டினா நம்ம வந்து ரசிகைகள் நிறைய அவருக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க, பெருகிட்டே இருந்தாங்க, பெண்கள் நிறைய இருந்தாங்க.
பெண் ரசிகர்கள் தான்
இதில் ஏன் இவர் இப்படி ஒரு ஹார்பிக் விளம்பரத்தில் வந்து சரி ஹார்பிக் விளம்பரத்தை கூட நீங்கள் நடிச்சுட்டு போயிடலாம், அப்படி கூட்டின்னு காமிச்சா போச்சு, அதை கொண்டு போய் ப்ரஷ்ஷை கொண்டு போயிட்டு வாஷ் பண்ணுறதெல்லாம் காட்டுவாங்க. ஸோ அது வந்து அது நான் தவறுன்னு நான் சொல்லலை எந்த வகையிலையும். அவன் கேட்டினா ஒரு பெரிய ஹீரோவுக்கு வந்து ஒரு இமேஜ் வேணும் இல்லையா? நீங்கள் விளம்பரத்தில் நடிக்கிறதே முதல்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் ரஜினி ஏதாவது ஒரு படத்தில் விளம்பரத்தில் நடிச்சிருக்காரா?
இல்ல.
கிடையாது. மற்ற எல்லா நடிகர்களுமே நடிச்சிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு அரசு விளம்பரத்தோட கமல் வந்திருக்காரு. ரஜினி இது வரைக்கும் ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிச்சதே கிடையாது. இன்றைக்கும் சூப்பர் ஸ்டார். ஏன் பணத்துக்கு ஆசைப்பட்டாருன்னா அவருக்கு நாளைக்கே சொன்னார்னா பேரிச்சம்பழம் விளம்பரத்தை கூட வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி வந்து அதில் வந்து நீங்கள் எந்த விளம்பரத்தில் நடிக்கிறீங்கன்றதும் ஒன்று இருக்குது. அது வந்து அவர் இமேஜ் வந்து கொஞ்சம் பாதிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு இருந்தோம் தெரியும். இப்போ மறுபடியும் வெப்சீரிஸில் வந்தாருன்னா நல்ல கேரக்டரை எடுத்து நடிக்கணும். நெகட்டிவ் கேரக்டரே நடிச்சிங்கன்னா அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஸோ அதனால் நிறைய நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து நிறைய பல பேர் வந்து அந்த மாதிரி காணாமல் போயிருக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து அந்த படத்தில் வந்து கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஹீரோ நடித்தவர் கூட ஜீவகனா பேர் ஜீவன், நான் அவள் இல்லை படத்தில் ஜீவன் நடிச்சிருப்பார்.
ஜீவன்
அதே தான் அந்த திருட்டு பயலில் கூட அவர் தான் வந்து ஹீரோ.
ஹீரோ.
அவரும் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். ஜீவனும் ஃபீல்ட் அவுட்டு தான். ஆனால் நல்ல நடிகர் அவர்தெல்லாம் வந்து கேட்டால் நான் எதிர்பார்க்க கேட்டால் ரஜினி எப்படி ஆரம்பத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடித்தாரோ அப்படி தான் ஜீவன் வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான் நடிப்பார். ஏன் சத்யராஜ் கூட கிட்டத்தட்ட அப்படி தான் வில்லனா அறிமுகமானவங்க தான். அப்படியே வந்து அவங்க ஹீரோவாக வந்து ஆயிட்டாங்க. ஆனால் அவர் வருவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜீவன் வந்து அவரும் ஃபீல்ட் அவுட்டு தான். ஸோ அதனால் எனக்கு தெரியும் நீங்கள் ரீஎன்ட்ரி வரட்டும் தாராளமாக, கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக.
இப்பதான் வில்லன் கேரக்டர் தானே சார் மவுஸ் அதிகமாக இருக்கு. எஸ் ஜே சூர்யாலாம் எவ்வளவு வில்லன் கேரக்டர்.
வில்லன் கேரக்டர் இல்லைம்மா, ஆஹா இங்கே பாருங்க, நான் சொல்கிற நெகட்டிவ் கேரக்டர்னா நான் அப்படியே அர்த்தம் பொருள் பண்ணல. நீங்கள் நடிச்சா நீங்கள் வில்லனா கூட நீங்கள் நடிங்க, ஆனால் அந்த கேரக்டர் வந்து வெயிட் இருக்கணுன்ற நான். இவர் எடுத்தது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா வந்து வெயிட் கிடையாது. நீங்கள் அதில் வில்லன் பார்த்தீங்கன்னா வந்து அப்புறம் இவர் மலையாள ஆக்டர் இவர் இருக்கார்ல, ஊர்வசியோட முதல் கணவர் இருக்கார்ல, அவர் தான் நடிச்சிருப்பார் அந்த படத்தில், திருட்டு பையில. அவர் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. மெயின் வில்லன் பார்த்தீங்கன்னா அவர் தான், மாளவிகாவோட கணவன். அப்பாஸையும் அவர் தான் கொள்வார், ஜீவனையும் அவர் தான் கொள்கிற மாதிரி காட்சி. ஆனால் அவர் மெயின் அந்த படத்தில் வந்து கேட்டால் வெயிட் இருக்கும் கேரக்டர். நீங்கள் நெகட்டிவ் கேரக்டரோட நடிங்க, ஆனால் வெயிட் இருக்கணும் கேரக்டர்.
அதை விட்டு நீங்கள் போகிற பக்கம் ஏதோ ஒரு சின்ன ஒரு துண்டு கேரக்டரில் வந்து நீங்கள் நடிச்சுட்டு போயிட்டது அது ரொம்ப நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த படத்தில் வந்து திருட்டு பயலே படத்தில் அப்படி தான் இருக்கும். ஸோ அது ஒன்று. அதை தாண்டி அதுக்கு அடுத்தது கேட்டினா வந்து ரஜினி படத்தில் நீங்கள் ரஜினி படம்ன்றதுனாலே நீங்கள் வந்து உடனே உங்களுக்கு வந்து மார்க்கெட் அப்படி கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் தான் வந்து ஹார்பிக் விளம்பரம் முடிஞ்சிச்சு, அப்படியே பொட்டலம் கட்டி அனுப்பிட்டாங்க. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறார். வரட்டும், நல்லபடியாக வந்து ஜெயிக்கட்டும்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.